நம்மளை இப்படி தூக்குறதுக்கு ரெடியா இருக்காங்க. இன்னைக்கு காலையில அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, எங்களோட மாநில secretary, state secretary I T wing, I T and social media wing, அவர் பேரு திரு புகழ் அப்படிங்கிறார். நேற்று ஒரு போஸ்ட் போட்டாருங்கிறதுக்கு வேண்டி காலையில அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு ஃபார்ட்டி ஒன் ஏ சிஆர்பிசி படி நோட்டீஸ் எதுவும் சர்வ் பண்ணாம காலங்கத்தால வந்து தூக்கிட்டு போயிருக்காங்க. தூக்கிட்டு போய் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, உறையூர் போலீஸ் ஸ்டேஷன்ல அவரை கொண்டு போய் இந்த மெடிக்கல் டெஸ்ட் கூட்டு போயிருக்காங்க. மெடிக்கல் டெஸ்ட் பண்ணிட்டு தான் ஜுடிஷியல் கஸ்டடிக்கு ரிமாண்ட் பண்ணுவாங்க. ஆனா மெடிக்கல் டெஸ்ட்ல பாருங்க, அவர் காலில் அடிபட்டிருக்கு, பட் ஃபிட்னு கொடுத்துட்டான் டாக்டர். சோ எல்லா பாசிபிலிட்டிஸும் சட்டத்துல நமக்கு இருக்கக்கூடிய எந்த ரைட்ஸுமே கொடுக்காம நம்மளை தூக்குறதுக்கு ரெடியா இருக்காங்க திமுக காரங்க. அதுலதான் நம்ம களம் காண்றோம். இருந்தாலும் நம்ம பாஜக ஐடி விங்கை சார்ந்தவங்க, பாஜக அந்த டிஸ்ட்ரிக்ட் பேரண்ட் பாடியை சார்ந்தவங்க எல்லாம் போய் மறுபடியும் மெடிக்கல் டெஸ்ட் பண்ணா அவருக்கு காலில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லும் போது இல்ல அழுத்தம் கொடுக்கப்படுது அப்படின்னு டீன் சொல்றாரு. சோ இந்த விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எப்படி ஒரு பாஜக காரனை கொண்டு போய் அரெஸ்ட் பண்றதுக்கு தன்னோட இந்த ஸ்டேட்டோட மைட்டை யூஸ் பண்றான். யாரோ சொன்னாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, ஐடி விங்குங்க நாங்க வந்து உங்களுக்கு கள அரசியல் என்ன தெரியும், களத்துல ஃபர்ஸ்ட் தூக்கி உள்ள போடுறது ஐடி விங்காரன்.